வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். நாம் தொடர்ந்து சிறுகதை உலகம் நிகழ்ச்சியினுடைய சந்தித்து கொண்டே இருக்கிறோம். சிறுகதை உலகம் உங்களை வேறு ஒரு உலகத்திற்கு அழைத்து சென்றிருக்கும். தற்பொழுதெல்லாம் வாசிப்பதற்கு நேரம் கிடைப்பதில்லை எவருக்கும், இல்லையா? பெரும்பாலான நேரங்கள் நமது வாழ்வியல் சூழலை ஓட்டுவதற்கான பணிகளிலேயே சென்று விடுகிறது. அப்படியான நேரத்தில் இப்படி ரொம்ப அற்புதமாக நாம் கதைகளை செவிகளின் வழியாக கேட்பதும் ஒரு இன்பம் தானே. அதற்காக தான் இந்த நிகழ்ச்சியானது எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் கூட எஸ்.ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்களுடைய அற்புதமான கதை தான் உங்களிடம் சொல்ல இருக்கிறேன். என்ன கதை அப்படின்னு பார்க்கலாமா? கதையின் தலைப்பு கேளா வரம் என்று ரொம்ப அற்புதமாக தலைப்பிட்டிருக்கிறார் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அவர்களுடைய கதையை வாசிப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இதோ கதைக்குள் செல்லலாம். கேளா வரம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? கதைக்குள் கதை என்கின்ற உலகத்திற்குள் செல்லலாம். அந்த நபர் ரயிலில் பாஸ்கரனுக்கு எதிராக அமர்ந்திருந்தார். இரண்டாம் வகுப்பு குளிர்சாதன பெட்டியின் முதல் பகுதி அது. மற்ற இரண்டு பயணிகள் வரவில்லை. ஒருவேளை விழுப்புரத்தில் ஏறுவார்களோ என்னவோ. அந்த நபர் ஆங்கில வார இதழ் ஒன்றை வாசித்துக் கொண்டிருந்தார். அந்த நபருக்கு ஐம்பது வயதிற்குள் இருக்கக்கூடும். சிவப்பான மெலிந்த உடல், பட்டையான கோல்டு பிரேம் போட்ட கண்ணாடி, இடது புருவத்தில் ஒரே ஒரு நரைமயிர் நீட்டிக்கொண்டு தெரிந்தது. சிகரெட் பிடிப்பவர் போல தோலுரித்த உதடுகள், ஆரஞ்சு வண்ண போலோ டிஷர்ட், வெளிர் சந்தன நிற பேண்ட், இரண்டு கையிலும் மோதிரம் அணிந்திருந்தார். பாஸ்கரன் தனது டிராவலிங் பேக்கை கீழே தள்ளி வைத்துவிட்டு உட்கார்ந்ததையோ செல்போனை சார்ஜரில் போட்டதையோ அவர் கவனித்தது போல தெரியவில்லை. ரயிலில் இப்போதெல்லாம் புத்தகம் படிப்பவர்களை காண்பது அரிதாகிவிட்டது. ரயில் புறப்படுவதற்கு முன்பாக மாத்திரை சாப்பிட்டு விட வேண்டும் என நினைத்து கொண்டான். தண்ணீர் பாட்டில் கொண்டு வர மறந்து போயிருந்தான். எதிரே இருப்பவர் வைத்துள்ள தண்ணீர் பாட்டில் கண்ணில் பட்டது. சார், மாத்திரை சாப்பிட கொஞ்சம் தண்ணி வேணும், எடுத்துக்கிடவா என்று கேட்டான். எதிரே இருந்தவர் வார இதழை விட்டு கண்ணை விலக்கி தலையாட்டினார். அவர் தனது பையின் சைடு ஜிப்பை திறந்து மாத்திரை அட்டையை எடுத்துக்கொண்டான். தூக்க மாத்திரையா என எதிரே இருப்பவர் கேட்டார். ஆமாம், இதை போடாமல் என்னால் தூங்க முடியாது என்றான். நானும் அதே கேஸ் தான். ஆனால் எனக்கு தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வரவில்லை. ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரம் தூங்கினால் அதிர்ஷ்டம். பாஸ்கர் தனது மாத்திரையை விழுங்கிவிட்டு அவரிடம், நீங்கள் எங்கே போகிறீர்கள், மதுரைக்கா என்று கேட்டான். இல்லை, சிவகாசி. காலை ஐந்து மணிக்கு போய்விடும். நான் அதை தாண்டி ராஜபாளையம் போகிறேன் என்றான் பாஸ்கரன். சிவகாசி எனது அம்மாவின் ஊர். எப்போதோ சிறு வயதில் போயிருக்கிறேன். பல வருஷங்களுக்கு பின்பு இப்போது போய் போகிறேன் என்றார் அந்த நபர். இப்போது எங்கே இருக்கிறீர்கள்? கொரியாவில். என்ன வேலை? அதை எப்படி சொல்வது என தெரியவில்லை. என்னுடைய வேலை வரம் கொடுப்பது.
அதை கேட்டவுடன் தன்னையும் அறியாமல் புன்னகைத்தபடி பாஸ்கர் கேட்டான், நீங்கள் என்ன முனிவரா? அது போன்ற ஆள்தான். ஆனால் என் கையில் கமண்டலமோ பெரிய தாடி மீசையோ கிடையாது. என்னால் வரம் அளிக்க முடியும். அதை நம்ப முடியாதவன் போல பாஸ்கர் சொன்னான். என்னால் கூட தான் வரம் அளிக்க முடியும், ஆனால் பலிக்கணுமே. உங்கள் கையில் உள்ள மொபைலில் அருட்பெரும் சேகரன் என அடித்து பாருங்கள், என்னை பற்றி போட்டிருப்பார்கள். பாஸ்கர் உடனே தனது செல்போனில் அருட்பெருஞ்சேகரன் என டைப் செய்தான். ஆங்கிலத்திலும் கொரியாவிலும் அவரை பற்றிய வீடியோக்கள், செய்திகள் வந்தன. அதில் ஒரு பெரிய தொழிலதிபர் தனக்கு கிடைத்த வரம் பற்றி உணர்ச்சிபூர்வமாக பேசிய காணொளி இருந்தது. நிஜம்தான், இவரிடம் வரம் வாங்கியதாக தான் சொல்கிறார். ஒரு சாதாரண ஆளால் எப்படி வரம் கொடுக்க முடியும் என பாஸ்கர் யோசித்தான். நிறைய வீடியோ இருக்கு. நீங்க சாமியாரா? இல்லை, சாமானியன். வரம் கொடுக்கறதெல்லாம் கதைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நிஜமா இந்த காலத்துல ஒருவரால் வரம் கொடுக்க முடியுமா? வரம் கிடைக்கும்னு நம்புறவங்க இருக்காங்களே, அது எதனால்? எப்படியாவது கஷ்டம் தீரணும்ல. வரம் கொடுக்கறதுக்கு மனசும் நம்பிக்கையும் தான் வேணும். எதை வரமா கேட்டாலும் உங்களால் தர முடியுமா? முடியாது. எது உண்மையான தேவையோ அதை வரமா தர முடியும். நீங்க வரம் கொடுத்தால் எப்படி பலிக்கும்? உங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கா? இருப்பதாக நான் நம்புகிறேன். என்கிட்ட வரம் கேட்பவரும் நம்புகிறார். இன்னைக்கும் சாபம் பலிக்கும் என்று எல்லோரும் நம்புகிறார்களே, பிறகு வரம் பலிக்கும் என்று மட்டும் ஏன் நம்ப மறுக்கிறார்கள் என்று கேட்டார். வரம் கொடுப்பது கடவுளின் வேலை இல்லையா? நீங்கள் யாரையும் காதலித்ததில்லையா? காதலித்திருந்தால் காதலியால் வரம் அளிக்க முடியும் என்பதை உணர்ந்திருப்பீர்கள் என்று சொல்லி சிரித்தார். நீங்கள் கொடுக்கிற வரம் உடனடியாக பலிக்குமா? அதை என்னால் சொல்ல முடியாது. நம்பிக்கையற்ற நீங்களும் என்னிடம் வரம் கேட்க ஆசைப்படுகிறீர்கள் போலிருக்கிறதே. அப்படி இல்லை, சும்மா தெரிந்து கொள்ள கேட்டேன். வரம் கேட்பது தவறில்லை, எதை கேட்பது என்பதுதான் குழப்பம். அதனால்தான் மனிதர்கள் முன்பு கடவுள் தரிசனமாகிறதில்லை. இப்படி திடீர்னு ரயிலில் ஒருவர் வரம் வேண்டுமா என்று கேட்டால் என்ன பதில் சொல்வதுன்னு தெரியலை என சிரித்தான் பாஸ்கர். இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது, உங்களுக்கு எப்போ கேட்க தோணுதோ அப்போ கேளுங்கள். உங்களால் எப்படி வரம் தர முடியாது? எப்படியும் வரம் தர முடியாது. நிச்சயம் நான் கடவுள் இல்லை, ஆனால் சொற்களை நம்புகிறவன், சொல்லின் சக்தியை அறிந்தவன். அதை விளக்கி சொல்ல முடியாது. வரம் கொடுப்பதற்கு கட்டணம் கேட்பீங்களா என கேட்டான். உங்களிடம் கட்டணம் கேட்க மாட்டேன். உங்கள் மகள் கீர்த்தனாவிற்கும் மனைவி சௌமியாவிற்கும் நான் தரும் பரிசாக வைத்துக் கொள்ளுங்கள். அவங்களை உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் யார்? என்னோடு விளையாடுகிறீர்களா என குழப்பத்துடன் கேட்டான் பாஸ்கரன். தென்காசி கோர்ட்டில் நீங்கள் திங்கட்கிழமை சந்திக்க போகும் வழக்கின் எண்ணை கூட என்னால் சொல்ல முடியும். மருத்துவர் நாடி பார்ப்பது போல இதுவும் சாத்தியம்தான். என்னால் நம்ப முடியவில்லை. நம்ப வேண்டும் என அவசியமில்லை. பயணத்தில் அந்நியரை நம்பக்கூடாது என்றுதானே பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம். நீங்கள் எத்தனை வருஷமாக கொரியாவில் வசிக்கிறீங்க? கடந்த ஆறு வருஷமா. அதற்கு முன்பு சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்தேன். அதற்கு முன்பு மாசிடோனாவில் நிறைய சுற்றிவிட்டேன். எப்போதிலிருந்து வரம் கொடுக்க துவங்கினீங்க? பத்திரிகையாளர் போல கேட்கிறீர்கள். அவர்களுக்கு சொல்லும் பொய்யை உங்களுக்கும் சொல்லவா என சிரித்தார். தாம்பரத்தில் மூன்றாவது நபர் ஏறி அவர்கள் அருகில் அமர்ந்தார். அவர் தனது பெட்டியை வைத்தவுடன் படுத்துக்கொள்ள வேண்டியதுதானே என கேட்டார். உங்கள் இஷ்டம் என்று சொன்னார் பாஸ்கரின் எதிரே இருந்தவர். நீங்கள் பேசிக் கொண்டிருப்பதற்கு குறுக்கே வந்துவிட்டேனா என கேட்டார் வந்த பயணி.
ஆமாம், இவர் என்னிடம் வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அதை வேடிக்கையான பேச்சாக எடுத்துக்கொண்டு யாரும் யாருக்கும் வரம் தரலாமே என்று சொல்லியபடி தனது படுக்கையை விரிக்க ஆரம்பித்தார் மூன்றாவது பயணி. விளையாட்டுக்காக சொல்கிறார் என்றார் பாஸ்கர். ரயிலில் இப்படி விளையாடினால்தான் உண்டு, வீட்டில் முடியாதே என்றார் மூன்றாவது பயணி. அதை கேட்ட பாஸ்கர் ஆமோதிப்பது போல தலையசைத்து கொண்டான். வரம் கொடுப்பதாக சொன்னவர் எனக்கு குடும்பமே கிடையாது என்று சொல்லி சிரித்தார். பாஸ்கர் எதிரே இருப்பவரை நம்புவதா வேண்டாமா என்ற குழப்பத்துடன் தனது படுக்கையை விரித்தான். வரம் கொடுப்பதாக சொன்னவர் தனது செல்போனில் யாருடனோ ஏதோ மொழியில் பேசிக் கொண்டிருந்தார். பாஸ்கர் படுத்துக்கொண்டான். வரம் கொடுப்பதாக சொல்கிறாரே, பொய்யனாக இருப்பாரா? காசு பறிக்க போடும் பித்தலாட்டமா? இவரிடம் நாம் வரம் கேட்கலாமா? ஒருவேளை கேட்டு நடந்துவிட்டால் நல்லதுதானே? மனம் பல்வேறாக குழம்பிக் கொண்டிருந்தது. தூக்க மாத்திரை போட்டது கண்ணை அழுத்த ஆரம்பித்தது. அவனையும் அறியாமல் உறங்கி போனான். விடிகாலை குளிரில் தூக்கம் கலைந்து எழுந்தபோது எதிரே இருந்த ஆளை காணவில்லை. அதற்குள் சிவகாசி வந்துவிட்டதா என்ன? தனது செல்போனில் மணியை பார்த்தான். நான்கு தான் ஆகியிருந்தது. அந்த ஆள் எங்கே போனார் என்று தெரியவில்லை. ஒருவேளை வேறு ஊரில் இறங்கிவிட்டாரா என தெரியவில்லை. சிவகாசியில் ரயில் நின்றபோது அவர் பிளாட்பாரத்தில் தென்படுகிறாரா என கீழே இறங்கி நின்று பார்த்தான். ஆளை காணவில்லை. ராஜபாளையத்தில் இறங்கி தனது வீட்டிற்கு போனபோது ரயில் பயணத்தில் சந்தித்தவரை பற்றி பாஸ்கர் யாரிடமும் சொல்லவில்லை. அன்றிரவு மனைவி மற்றும் மகளிடம் சொன்னான். இருவரும் ஒரே குரலில் வரம் கேட்டிருக்க வேண்டியது தானே என்றார்கள். அவர் என்ன கடவுளா? ரயிலில் என்னை போல டிக்கெட் எடுத்து வர பயணி தானே, அந்த ஆள் வரம் கொடுத்தா எப்படி நடக்கும் என கேட்டான் பாஸ்கர். நடந்தா நல்லது தானே, நல்ல சன்ப சந்தர்ப்பத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்களே என்றாள் மனைவி. அவரோட ஃபோன் நம்பர் வாங்கினீங்களா டாடி என கேட்டாள் மகள். இல்லை என தலையாட்டினான். நீங்கள் கேட்காட்டியும் அவராக வரம் கொடுத்து இருக்கலாம், இந்த காலத்தில் வரம் கொடுக்க யார் இருக்கா என ஆதங்கப்பட்டாள் மனைவி. அவர்கிட்ட என்ன வரம் கேட்கிறதுன்னு தெரியல என்றான் பாஸ்கர். உங்க சாமர்த்தியம் அவ்வளவுதான் என சலித்து கொண்டாள் மனைவி. எவ்வளவோ கடன் இருக்கிறது, மகள் கல்யாணம் பற்றிய கனவு இருக்கிறது, பெரிய கார், பங்களா வசதி என எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. ஆனால் ஏன் எதையும் கேட்க தோணவில்லை? வரம் கேட்கிறவர்கள் பெருகிவிட்ட இந்த உலகில் வரம் கொடுப்பவர்கள் ஏன் மறைந்து போனார்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அவரை என்றைக்காவது திரும்ப பார்க்க நேர்ந்தால் என்ன வரம் கேட்க வேண்டும் என்று தனது ஆசைகளில் ஒன்றை தேர்வு செய்து கொண்டான். ஆனால் அதை கேட்கலாமா வேண்டாமா என்பதில் அவனுக்கு குழப்பமே மிஞ்சியிருந்தது. அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான சிறுகதையை பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். ஆம், வரம் எப்பொழுதும் கூட கிடைக்கத்தான் தோன்றும், கிடைத்துவிடவும் கூடும். ஆனால் சொற்கள் பழிப்பவர்களுக்கு அந்த வரமும் சாத்தியம்தான் அல்லவா? அற்புதமான இந்த கதையை நீங்கள் கேட்டு ரசித்திருப்பீர்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மீண்டும் அற்புதமான சிறுகதை உலகத்தில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.